ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒரு புது உறவு உன்னுடன் இணைய ஆசைப்படுகின்றது. யாரப்பா அந்த உறவு? என்னுடன் இணைய ஆசைப்படும் உறவு யாரப்பா என்று கேட்கின்றாயா? உனக்கு புரியும்படி தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்கின்றேன் கண்ணே. பொறுமையாக கேள், முழுமையாக கேள். நீ ஒரு உயிரை உயிராக நினைத்தாய். அந்த உறவை இப்பொழுது பிரிந்து விட்டாய். சில சூழ்நிலைகளினால் பிரிய வேண்டிய சூழல் ஏற்பட்டு விட்டது. அந்த உறவை நினைத்து நினைத்து நீ இன்று வரை வாடி வருந்தி கொண்டிருக்கின்றாய். இப்படி நான் அவரை தொலைத்து விட்டேனே, இழந்து விட்டேனே, இனி எங்கு தேடினாலும் இது போன்ற ஒரு உறவு கிடைக்க வாய்ப்பே இல்லை. என் மீது உண்மையான அன்பு வைத்திருந்த உறவு அவர். சில சூழ்நிலைகளாலும் சிலரின் சூழ்ச்சியாலும் சதியாலோ விதியாலோ எதனாலேயோ நான் இப்பொழுது அவரை விட்டு பிரிந்து அவரின் நினைவுகளால் வாடிக்கொண்டிருக்கின்றேன். அவரை மறக்க வேண்டும் என்று முயற்சி செய்து முயற்சி செய்து நித்தமும் தோற்றுக்கொண்டே இருக்கின்றேன். அவரை மறக்க முடியவில்லை. நான் அந்த அளவுக்கு அவர் மீது உயிரை வைத்திருக்கின்றேன் என்று நான் அவருடன் இருக்கும் பொழுது கூட எனக்கு தெரியவில்லை. அந்த அன்பு எனக்கு அப்பொழுது புரியவில்லை. தூக்கி எறிந்து விட்டேன். இப்பொழுது வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றேன். குற்ற உணர்ச்சி ஒரு பக்கம், மறக்க முடியாமல் தவிக்கும் வலி ஒரு பக்கம் என மனதில் பல வலிகளை சுமந்து கொண்டு வாழ்க்கையே நரகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எங்கு சென்றாலும் அவரின் முகம்தான் தெரிகின்றது, அவரின் நினைவுகள் தான் இருக்கின்றது. மறக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவருடைய பெயர் ஏதோ ஒரு பலகையில் இடம்பெற்று அவருடைய நினைவுகள் மீண்டு வருகின்றன. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றேன் அப்பா. எனக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டுங்கள் அப்பா என்று நித்தமும் நீ என்னிடம் ஒரே பிரார்த்தனையை திரும்ப திரும்ப வேண்டிக் கொண்டே இருந்தாய். அதனால்தான் உன்னை தேடி ஒரு உறவை வர செய்ய போகின்றேன். அந்த உறவு யார் தெரியுமா? நீ நேசித்த உன் உயிராக நினைத்த அதே உறவை இப்பொழுது புது உறவாக மாற்றி உன்னிடத்தில் தேடி வர செய்ய போகின்றேன். நீ எப்படி அவரை நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, மறக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாயோ, அதே வழிகள்தான் அவரிடத்திலும். அதனால் அவராகவே உன்னிடத்தில் வந்து பேச போகின்றார். உனக்கு தெரிந்த உறவு தான். ஆனால் இப்பொழுது புது உறவாக மாறி வாழ்க்கை முழுவதும் தொடரும் உறவாக மாறப்போகின்றார்.
சந்தோஷமாக இருக்கின்றதா? மகிழ்ச்சியாக காத்து கொண்டிரு அவரின் வருகைக்காக. கூடிய விரைவில் அவருடைய வருகை உன் வீட்டு வாசல் தேடி வரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.